வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராமன். நீங்க நம்முடைய எஸ்கே அஸ்ட்ராலஜி ஆன்மீகம் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா, இந்த வரலட்சுமி விரதத்துல நம்ம செய்ய வேண்டியவை என்ன, நம்ம செய்யக்கூடாத தவறுகள் என்ன நம்ம பார்ப்போங்க. அதாவது இந்த வரலட்சுமிங்கிறது வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அந்த வரலட்சுமி தாயோட விரதத்துல நம்ம நம்மளை அறியாம செய்யக்கூடிய தவறுகள் என்னவா இருக்கும், அந்த தவறுகள் நம்ம எப்படி நம்ம திருத்திக்கிறது, அதே மாதிரி இந்த வரலட்சுமி வந்து நம்ம எப்படி வரங்கள் எல்லாத்தையும் நம்ம பெறுறது, அதுக்கான விதிமுறைகள் என்ன, நம்ம சுருக்கமா இந்த வீடியோ பார்த்துட்டு வருவோங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களோட விலை மதிப்பு இல்லாத அந்த பணம் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க, கூடவே பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் திரும்ப உடனடியாக வந்துகிட்டே இருக்கும். நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வரலட்சுமியோட அந்த கதையை, அந்த விரத முறைய பகிரும் போது நமக்கு நிறைந்த செல்வத்தையும் சகல சௌபாக்கியத்தையும் இந்த வரலட்சுமி கொடுப்பாங்கிறது இந்த நிதர்சனமான உண்மை. நம்ம விரதம் இருக்கிறோம் இல்ல, அது அடுத்த பட்சம். இந்த கதையை நம்ம ரெண்டு பேர்ட்ட சொல்றோம். இந்த அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கதை உருவான கதை நம்ம சேனல்ல இருந்து கொடுத்துருக்கேன். இந்த ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, உங்களுக்கு ஓப்பன் ஆகும். வீடியோ பாருங்க. இந்த கதையை நீங்க சொல்லும் போது உங்களுக்கு அந்த கடன் தொல்லையிலேருந்து செல்வம் சம்பந்தமா வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கிறது நிதர்சனமான உண்மைங்க. அப்படி மகத்துவம் வாய்ந்த வரலட்சுமி விரதத்துல இந்த நம்ம பண்ணக்கூடிய தவறுகள் என்ன? இந்த வரலட்சுமிங்கிறது பாத்தீங்கன்னா அஷ்டலட்சுமிகளையும் உள்ளடக்கிய ஒன்பதாவதாக வரக்கூடிய அந்த சக்தி தேவி, அந்த லட்சுமி தேவிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த வரலட்சுமிங்க. இந்த வரலட்சுமி வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி அவரோட அம்சம். இந்த மகாலட்சுமி வந்து ஒரு மானிட பெண்ணோட கனவுல வந்து எனக்கு இந்த விரதம் இப்படி இருக்கணும்னு சொன்ன அந்த உன்னதமான வரலாறு பார்த்தா இந்த மகாலட்சுமியோட வரலாறு, அதாவது இந்த வரலட்சுமி விரதங்க. இந்த வரலட்சுமி விரதத்துல ஒவ்வொரு முறையும் பாத்தீங்கன்னா நம்ம மகாவிஷ்ணு வந்து பல அவதாரங்கள் எடுப்பார். ராம அவதாரம் எடுக்கிறாரு, இல்ல வந்து என்ன அவதாரம் எடுத்தாலும் சரி, அந்த அவதாரத்தை எல்லாமே கூட மகாலட்சுமி தேவியும் ஐயனை பிரியாம கூடவே அவங்களும் அவதாரம் எடுத்து அந்த அவரை மனம் முடிச்சுட்டே இருப்பாங்க. நீங்க எடுத்து பாருங்க, ராமன் சீதா, கிருஷ்ணன் ராதா, ஆண்டாள், அந்த மாதிரி அவங்க வந்து அந்த கணவரை விட அப்படியே பிரிஞ்ச பிரியாம இந்த அவதாரம் எடுத்து வந்துகிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த உன்னதம் வாய்ந்த அந்த தேவியே தன் திரு வாயால் சொன்னது பாத்தீங்கன்னா இந்த வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதத்துல நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம முத நாளே பாத்தீங்கன்னா வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு, வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு, அதே மாதிரி பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அம்பாளை வான்னு நம்ம கூப்பிடுவோம். அதே மாதிரி கூப்பிடும் போது நம்ம இந்த கலசம் வைக்கிறோம் இல்லையா, இந்த கலசத்துல பாத்தீங்கன்னா நிறைந்த தானியங்கள், அதாவது பச்சை அரிசி வைக்கணும், காதல கருகமணி, எலுமிச்சம்பழம், மஞ்சள், குங்குமம், அதே மாதிரி கிராம்பு, பச்சை கற்பூரம், தங்க நாணயங்கள், வயிறு நாணயம், நம்மகிட்ட என்னென்ன இருக்கோ அத்தனையும் உள்ள வச்சு இந்த கும்ப கலசம் வைக்கணும் இல்லையா. வச்சுட்டு வழிபாடு பண்ற போது நம்ம செய்யக்கூடாத தவறுகள்னு ஒண்ணு இருக்கு. இதுல நம்ம என்ன செய்யக்கூடாத தவறுகள்னு பாத்தீங்கன்னா, தலைவிரி கோலமா இந்த பூஜையை நம்ம பண்ணக்கூடாதுங்க.
தலையை காய வைக்காம என்ன பண்ணுவோம், சிலர் என்ன பண்ணுவோம், தலையை காய வச்சுட்டு விளக்கு பத்த வைப்பாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, தலையை வந்து சரியா பின்ன மாட்டாங்க. பின்னாம என்ன பண்ணுவாங்க, முடிச்சு மட்டும் போட்டு போயிட்டு அந்த பூஜை பண்ணுவாங்க. அது மாதிரி பண்ணக்கூடாதுங்க. இதே மாதிரி பண்ணும்போது தலை முடி அங்க கீழே விழுந்துச்சுன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா சனியோட ஆதிக்கம் அங்க வந்து சனி தோஷம் வரும்னு சொல்லுவாங்க. நம்ம புண்ணிய காரியம் பண்ண போய் நம்ம பாவத்தை எடுக்கக்கூடாது இல்லையா? அப்போ தலைவிரி கோலமாக வழிபாடு பண்ணக்கூடாது. நிறைஞ்ச சந்தோஷத்தோட நிறைஞ்ச மங்களகரத்தோட நாம நம்ம நல்லா அலங்காரம் பண்ணிக்கிட்டு புத்தாடை அனுபவிச்சுக்கிட்டு தலையெல்லாம் பின்னி முடி கீழே விழாத மாதிரி நம்ம அங்க பூஜை பண்ணணுங்க. அதே மாதிரி இந்த பூஜை பண்ணும்போது மனசை தெளிவா வச்சுக்கணும். மனசுல தெளிவுங்கிறது இருக்கணும். மன சஞ்சலங்களோடையோ மன குழப்பங்களோட இந்த பூஜை பண்ணக்கூடாது. இந்த பூஜை நடைபெறும் நேரத்துல அவதுக்கிரிதனமான வார்த்தை, அதாவது என்ன சொல்றதுன்னா ஒரு சகுன குறைவான வார்த்தைகள் அங்க பிரயோகம் இருக்கக்கூடாதுங்க. தடை தடங்கள் உருவாகக்கூடிய வார்த்தைகள் அங்க இருக்கக்கூடாதுங்க. ஒற்றை சொல் வாக்கியங்கள் அங்க இருக்கக்கூடாதுங்க. புரியுதா? அமங்கல வார்த்தைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வார்த்தை பிரயோகங்கள் அங்க இருக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி இந்த பூஜை நடைபெறும் நேரத்துல பலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் லேட்டா எழுந்திருக்கேன், சில காலைல ஆரம்பிப்பாங்க, அப்ப லேட்டா எழுந்து சொல்லிட்டு தூங்கிட்டு இருப்பாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து வாசல்ல வந்து வழியை மறைச்சிட்டு உட்காந்துட்டு பேசிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி எதுவுமே கூடாது. பூஜை நடைபெறும் போது வீட்டுல ஃபுல்லா வந்து என்னன்னா மங்கள ஒளி மட்டுமே தான் இருக்கணும், யாரும் தூங்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வழியை மறிச்சு நின்று யாரும் பேசக்கூடாது, ஒத்த காலில் நிக்க கூடாது. மாதிரி நிறைய சம்பிரதாயங்கள் இருக்கு. இதுல குறிப்பா பார்த்தா ஒத்த காலில் நிக்க கூடாது, வழி மறித்து நிக்க கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு உங்கள் வீட்டிற்கும் அந்த பூஜை அறைக்கும் வரக்கூடிய வழி இந்த பாதைங்கிறது பார்த்தீங்கன்னா சுத்தபத்தமாக இருக்கணும். அது எந்த ஒரு தடைகளும் இல்லாம நீங்க பார்த்துக்கணும். இது வந்து முக்கியமா நம்ம செய்யக்கூடிய தவறுகள்ல ஒண்ணு. நம்ம தெரிஞ்சு பண்ண போறது இல்ல, தெரியாம பண்ணக்கூடிய தவறுகள். இந்த தவறு நம்ம திருத்தும் போது நம்ம இந்த பண்ற பூஜை மூலியமாக நமக்கு வந்து நிறைந்த லாபங்களும் நிறைந்த அனுகூலமும் நிறைந்த அந்த அம்பாலோட சக்தி நம்ம பெறலாம். சரி, நம்ம இந்த பூஜை காலகட்டத்தை நம்ம பண்ண வேண்டியது என்ன, இந்த பூஜையில நம்ம என்ன வாங்கணும்? அப்போ இந்த பூஜையில நம்ம வாங்குறதுக்கு ஃபர்ஸ்ட் முதல் நாள் எல்லாம் வாங்கி வச்சிருவோம் இல்லையா, பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி வச்சிருவோம். பட் ஆனா இந்த பூஜை அன்னைக்கு ஒரு சில பொருட்கள் வாங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன பொருட்கள் சார்? இந்த திருமகள்ங்கிறவ பாத்தீங்கன்னா பாற்கடல்ல இருக்கக்கூடிய, பாற்கடல்னா அங்க கடல்ல இருந்து வருதுன்னா உப்பு. அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த வரலட்சுமி விரதத்தை நீங்க முதன்மையா வாங்கக்கூடிய பொருள் பாத்தீங்கன்னா உப்புங்க. கல் உப்பு, பவுடர் உப்பு வாங்காதீங்க. கல் உப்பு கடல்ல இருந்து எடுக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி உப்பு வாங்க. பாதி பேர் பாத்தீங்கன்னா ரீஃபைண்ட் சால்ட் அது இது அந்த மாதிரி எதுவும் வாங்காதீங்க. இந்த மூட்டையில போட்டு அளந்து கூட்டாங்க தெரியுமா உப்பு, அது மாதிரி உப்பா இருந்தா இன்னும் ரொம்ப சந்தோஷம். அந்த அகப்பையில போட்டு அளப்பாங்க, ஒரு கோலம் மாதிரி அதில் போட்டு அளந்து கூட்டுவாங்க உப்பு, நேரடியாக வரும் கடல்ல இருந்து. அது மாதிரி உப்பா இருந்தா ரொம்ப நல்லது, ரொம்ப சக்தி அதிகம். புரியுதா? ஒரு ஆலைக்கு போயிட்டு அங்க ஃபில்டர் ஆகி கெமிக்கல் ஆட் பண்ணி வர உப்புங்கிறது வேண்டாம். நம்ம நேரடியா கடல்ல இருந்து வரக்கூடிய அந்த உப்பு கிடைச்சா ரொம்ப சந்தோஷம். அந்த உப்பு வாங்கி வீட்டுல வைங்க ஃபர்ஸ்ட். அடுத்தபடியா அன்றைய நாள் மஞ்சள் வாங்கும்.
மஞ்சள் அன்றைய நாள் வாங்குங்க, குங்குமம் அன்றைய நாள் வாங்குங்க, தாலி கயிறு அந்த நாள்ல வாங்குங்க. அடுத்தபடியா அரிசி. இந்த அரிசிங்கிறது அன்றைய நாள் வாங்கி அந்த வீட்டுல வைக்கிறதுங்கிறது நம்மளோட அந்த தனபாக்கியத்தை அதிகமாக்குங்க. அதே மாதிரி இந்த அரிசிங்கிறது தனம் பிளஸ் நமக்கு வந்து பசியை போக்கக்கூடிய, நமக்கு அன்னலட்சுமி நம்ம வீட்டுக்கு வர்றாங்கிறத குறிக்கும். ஒரு மனிதனுக்கு மிக முக்கியங்கிறது பசியை ஆற்றக்கூடியவள் அன்னலட்சுமி, அன்னத்தை கொடுக்கக்கூடியவள். அந்த அன்னலட்சுமி அன்னைக்கு நீங்க வீட்டுக்கு கொண்டு வாங்க. அந்த அரிசிங்கிறது உங்க வீட்டுக்கு வரும்போது சகல சௌபாக்கியமும் சேர்ந்து வரும் சொல்லக்கூடியது. அதே மாதிரி இந்த வெள்ளிக்கிழமையில அன்றைய நாள்ல நீங்க பாத்தீங்கன்னா நெல்லிக்காய் வாங்குறது ரொம்ப நல்லதா இருக்குங்க. என்ன சார் நெல்லிக்காய் சொல்றீங்கன்னா, ஆமாங்க, குபேரன் வந்து ஒரு காலத்துல கடனால கஷ்டப்படும் போது நம்ம வந்து மகாவிஷ்ணு வந்து நெல்லி மரம் வச்சு நெல்லி மரத்தை மூலியமா அவரை வந்து மேல கொண்டு வந்தாங்க. ஒரு புராண ஐதீகம் ஒண்ணு இருக்கு. அப்போ இன்றைய நாள்ல முழு நெல்லிக்காய், அரை நெல்லிக்காய் கிடையாது, முழு நெல்லிக்காய் முழுசு முழுசா இருக்கும் பாத்தீங்களா, அந்த நெல்லிக்காய் வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரங்கிறது பாத்தீங்கன்னா செல்வத்தை இழுக்கக்கூடியது. செல்வத்தையும் அந்த பணத்தையும் அந்த ஐஸ்வர்யத்தையும் கவர்ந்து இழுக்கக்கூடியது பார்த்தா பச்சை கற்பூரம். அப்போ இன்றைய நாள்ல நீங்க இந்த பச்சை கற்பூரம் வாங்கிட்டு உங்க வீட்டுக்கு வர்றீங்கன்னா நிறைந்த செல்வத்தையும் நிறைந்த சௌபாக்கியத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். அப்போ பச்சை கற்பூரம் வாங்கிட்டு வாங்க. பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த பச்சை கற்பூரத்தை உங்களோட தனம் எங்க வைக்கிறோமோ, காசு பணம்னா எங்க வச்சு நம்ம ஸ்டோர் பண்றோமோ அங்க அந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து வைங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த நம்ம பூஜையை முடிச்சுட்டு நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம் பாத்தீங்களா, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு எல்லாம் நம்ம என்ன பண்ணணும், நம்ம மங்கள பொருட்கள் கொடுப்போம். இந்த மங்கள பொருட்கள்ல கண்ணாடி வச்சு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப ஐதீகம். முகம் பார்க்கிற கண்ணாடி. இந்த முகம் பார்க்கிற கண்ணாடி நம்ம என்னைக்கு வாங்கணும்னா அன்றைய தினத்தன்னைக்கு வாங்குறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா முகம் பார்க்கிற கண்ணாடி கொடுக்கும் போது நமது பாவங்கள், நமக்கு வந்து வர இருந்த கஷ்டங்கள்லாம் குறைங்கிற ஐதீகம் இருக்கு. அப்போ இந்த முகம் பார்க்கிற கண்ணாடி அன்றைய நாள் வாங்கும்போது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இன்றைய நாள் வந்து அந்த வரலட்சுமி விரதத்தன்னைக்கு வாங்க வேண்டிய பொருட்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பார்த்தா இந்த வரலட்சுமி விரதத்தை நம்ம என்ன வாங்குறதுன்னு பார்த்தோம், அதுவே என்ன வாங்கக்கூடாதுன்னு பார்த்தோம், என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்தோம் இல்லையா. இப்போ நம்ம வந்து இந்த வரலட்சுமி விரதத்தன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்ப்போம். இப்போ வரலட்சுமி விரதத்தன்னைக்கு நம்மகிட்ட என்ன இருக்கோ, நம்ம சக்திக்கு என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம விரதம் பண்ண போறோம். அப்போ படம் வச்சு பண்றீங்களா, பண்ணுங்க, நல்லது. அதே மாதிரி வந்து இங்க வந்து கலசம் வச்சு பண்றீங்களா, பண்ணுங்க, நல்லது. ஆனா கலசம் வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, உங்களோட பூஜை அறையை நல்லா சுத்தம் பண்ணிட்டு பூஜை அறையில என்ன பண்ணுங்க, ஒரு நுனி வாழை இலையா எடுங்க. நுனி வாழை இலையை நல்லா சுத்தம் பண்ணிட்டு, வாழை இலை ஓட்டை இருக்கக்கூடாது, கிழிசல் இல்லாம சுத்தமா வாழை இலையை சுத்தம் பண்ணிட்டு அங்க போட்டு கீழே மஞ்சள் சந்தனம் எல்லாம் போட்டு தெளிச்சு அது மேல வாழை இலையை போட்டு அந்த வாழை இலை மேல என்ன பண்ணுங்க, நெல்லை பரப்பு.
நெல் பரப்பி அதற்கு மேல ஒரு தாம்பாளத்துல பச்சை அரிசி பரப்பி அதுக்கு மேல அந்த கும்ப கலசத்தை வைங்க. கும்ப கலசத்துக்குள்ள அரிசி நிரப்புங்க, நவதானியங்கள் நிரப்புங்க, அதே மாதிரி நவ ரத்தினங்கள் இருந்தா நவ ரத்தினங்கள் நிரப்புங்க, எலுமிச்சம் பழம் வைங்க, மஞ்சள் குங்குமம் உள்ள வைங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், மாசிக்காய், பச்சை கற்பூரங்கள், நாணயங்கள், வெள்ளி நாணயம் என்னென்ன இருக்கோ உள்ள வைங்க. வச்சுட்டு அது மேல ஒரு தேங்காய் எடுத்து வைங்க. தேங்காய்ங்கிறது மஞ்சள் தடவிய சுத்தம் பத்தமாக பொட்டு வைக்கப்பட்ட தேங்காவை எடுத்துட்டு அது மேல மாயில வச்சு அதற்கு மேல வந்து புது ஆடை, புது வஸ்திரம் போடுங்க. இது வந்து கும்பம் வச்சு பண்றவங்களுக்கு. இல்ல சார் என்கிட்ட வசதி இல்லை சார், நான் போட்டோ வச்சு பண்றீங்களா பண்ணுங்க. ஆனா போட்டோ வச்சு பண்ணும்போது புகைப்படத்தை நல்லா அலங்காரம் பண்ணுங்க. சுத்தமா பண்ணிட்டு அந்த போட்டோவுக்கு பொட்டெல்லாம் வச்சுட்டு பூவெல்லாம் போட்டு புது வஸ்திரம் சாத்தி அந்த புகைப்படத்துக்கு பக்கத்துல ஒரு பவுல்ல சின்னதா கிண்ணத்துல என்ன பண்ணுங்க, உங்க கையில இருக்கக்கூடிய அந்த நாணயங்கள், வெள்ளி நாணயங்கள், தங்க என்ன நாணயங்கள் இருக்கோ, என்ன வகையான ரத்தினங்கள் இருக்கோ, அது வந்து முத்து பவளம் வயிறு உங்க கையில என்ன இருக்கோ அதை ஒரு பவுல்ல போட்டு அம்பாளுக்கு வலது பக்கம் வைங்க. வச்சுட்டு அம்பாளுக்கு வாசனை நிறைந்த மலர்கள் அம்பாளுக்கு தூவுங்க. அதே மாதிரி அம்பாளுக்கு சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து சீடை, தட்டு, முறுக்கு, அதிரசம், அப்பம், பணியாரம், பாயாசம், என்னென்ன இனிப்பு முறைகள் இருக்கும் ஒற்றைப்படையில பண்ண குறைந்தது மூணு வைங்க. ஒற்றைப்படையில வச்சு அம்பாளு அங்க வழிபாடு பண்ண நிவேத்தியம் பண்ணுங்க. வந்தவங்களுக்கு எடுத்து கொடுங்க, புரியுதுங்களா? இது நமக்கு பண்ணக்கூடியது. இதுல முக்கியமா நாங்க என்ன சொல்றோம்னா, இதுல நோன்பு கயிறுன்னு ஒண்ணு இருக்கும். இந்த நோன்பு கயிறு பாத்தீங்கன்னா ஒன்பது நூல்கள் அங்க இணைக்கப்பட்டு ஒன்பது முடிச்சு போடப்பட்ட அந்த நோன்பு கயிறு. இந்த நோன்பு கயிறு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நோன்பு கயிறு அம்பாள் உள்ள வந்துன்னு அம்பாளுக்கு நோன்பு கயிறு சாத்தணும். அதே மாதிரி வர்றவங்களுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி இந்த நோன்பு கயிறு வந்து அன்றைய இரவு நீங்க கழட்டி வைக்கிறது ரொம்ப உத்தமம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு ஆழம் கரைக்கலாம். பூஜை முடிஞ்சோடனே சர்வலோக நாயகி இல்லையா, அழ இந்த அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா அழகுல மிக்கவள் இல்லையா, நம்ம என்ன சொல்லுவோம், மகாலட்சுமி மாதிரியும். அப்ப அழகுல நிறைந்த அந்த தாயாருக்கு திருஷ்டி பட்டு பூஜை முடிந்த பிறகு ஆழம் கரைக்கணும், திருஷ்டி எடுக்கணும் அம்பாளுக்கு. புனர் பூஜை பண்ணிட்டு அம்பாள் கொண்டே மூணு நாள் நம்ம விடும் வரை நம்ம வந்து நியமனிஷ்டியோட இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பூஜை பண்ணும்போது முடிந்த அளவு பட்டினால் ஆன துணியை அணிஞ்சுக்கோங்க. பட்டு துணிங்கிறது ரொம்ப ரொம்ப உகந்ததுங்க. பட்டு துணி ரொம்ப வந்து முடிஞ்ச அளவு பாருங்க. முடிய உங்க முடியலன்னா உங்ககிட்ட என்ன வஸ்திரம் இருக்கோ அதை அணிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி தலைவிரி கோலம்ங்கிறது அவதுக்குறான வார்த்தைகள் இந்த விரதத்தன்று தவிர்ப்பது மிக மிக நல்லதுங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதத்து அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணணும் நம்ம தெளிவா பார்த்தோம் இல்லையா? இப்ப வரக்கூடிய காலகட்டத்துல நான் இது மாதிரி நிறைந்த விரத முறைகளும் அதே மாதிரி பூஜைகள் எப்படி செய்யலாங்கிறத பத்தியும் அதுக்கு நன்மை தீமை பயன்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்க இருக்கும். அது நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப நான் உடனடியா வந்துகிட்டு உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி கூட பே பண்ணிக்கலாம். என் நம்பருக்கு எப்ப நம்ம கான்டாக்ட் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க.